முகேஷ் அம்பானி துபாயில் ஒரு புதிய ஷூ கடையை தொடங்கினார். அந்த கடையில் 5000 கோடி மதிப்புள்ள பொருட்களை வைத்தார். கடை புதியது, பிராண்ட் புதியது என்பதால் வாடிக்கையாளர்கள் குறைவாக வந்தார்கள். முகேஷ் அம்பானி கடையை எதிர்த்து ஒரு நபர் செருப்பு ஷூ தைச்சு கொண்டிருந்தார். அவரிடம் முகேஷ் அம்பானி அந்த நபரிடம் இந்த தொழிலில் உங்களுக்கு எவ்வளவு வருவாய் என்று கேட்டார். எனக்கு மாதத்திற்கு 20,000 அல்லது 30,000 வருகிறது என்று சொன்னார். சரி, அதே வேலையை நான் என் ஷோரூமில் கொடுக்கிறேன், வரீங்களா என்று கேட்டார் அவர். எனக்கு எவ்வளவு சேலரி கொடுப்பீர்கள் என்று கேட்டார். அப்போது முகேஷ் அம்பானி, பாருங்கள், நான் உங்களுக்கு மாதத்திற்கு 20 லட்சம் ரூபாய் தருகிறேன். நீங்கள் சாலையில் உட்கார்ந்து செய்யும் அதே வேலையை என் கடைக்குள் வந்து செய்யுங்கள் என்று அவரிடம் கூறினார். அந்த நபர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். உடனே அவர் அந்த கடைக்குள் வந்து ஷூகளை பழுது பார்த்தார். அப்போது முகேஷ் அம்பானி வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் எந்த ஷூ வாங்கினாலும் லைஃப் டைம்க்கு உங்களுக்கு பழுது பார்த்து தரப்படும் என்று ஒரு அறிவிப்பை விட்டார். முகேஷ் அம்பானியின் அந்த யோசனை அந்த நபரின் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் அவருடைய தொழிலையும் மாற்றியது. அப்படி ஷூகளை விற்பதன் மூலம் ஆண்டுக்கு புர்ஜ் கலீஃபா சம்பாதிக்கும் அளவுக்கு பணத்தை முகேஷ் அம்பானி 6 மாதத்தில் சம்பாதிக்க தொடங்கினார். முகேஷ் அம்பானியின் யோசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் கூறுங்கள்.